பிரதர் வந்து இப்படி சார்ட்ட பழைய பாட்டு இருக்குன்னு சொன்ன உடனே சாரை வந்து முதல்ல நான் வீட்டில் கொண்டு எங்கள் அண்ணனை அறிமுகப்படுத்தினேன். ஃபஸ்ட்டு சார் இவர் தான் எங்கள் அண்ணன் அப்படின்ன உடனே அப்போ எங்கள் பிரதர் சொல்கிறாரு, சார் இந்த சுக்கரவதனின்னு ஒரு சைட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சார் வந்து அப்போ அதில் மெம்பர் ஆகிறாங்க. அதனால் எனக்கு வந்து இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, சுக்கரவதனிக்கு ஒரு பெரிய பொக்கிஷனை கொடுத்த பெருமை எனக்கு நிச்சயமாக உண்டுங்கிறதுல நான் பெருமைப்படுறேன். ரெண்டாவது, சாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த பாட்டு இதை மட்டும் வச்சு பழக்கம் இல்லை. எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எனக்கு ஃபிசிக்ஸ் பாடம் எடுத்தவர் சார் தான். இதுலேயும் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, சார் வந்து ரொம்ப கண்டிப்பானவர். நான் காலேஜ் திறந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் காலேஜுக்கு போகல, இன்னமும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் பதினஞ்சு நாள் கழித்து உள்ளே போகிறேன். சாதாரண ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் போட்டு, ரொம்ப டாம்பிகள்லாம் கிடையாது. போய் அன்றைக்கி ப்ராக்டிக்கல் கிளாஸு, எனக்கு வர்னியர் கேலிப்பர்ஸும் தெரியாது, ஸ்க்ரூ கேஜுன்னு என்னன்னே தெரியாது. அப்போது சார்கிட்ட பயந்து பயந்தே போய் நின்றுட்டு இருந்தேன். சார் நான் அப்படி பதினஞ்சு நாளாக வரல, எனக்கு எப்படி ஆப்ரேட் பண்ண என்ன ஏதுன்னு தெரியலன்னு எனக்கு ரொம்ப விவரமாக எடுத்து சொன்னாங்க. நான் முதல்ல சாரை சிங்கம் மாதிரி நினச்சேன். ஆனால் அன்றைக்கி அந்த வர்னியர் கேலிப்பர்ஸும் ஸ்க்ரூ கேஜும் இன்னமும் எனக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சார் வந்து அவ்வளவு கைண்டாக சொல்லி கொடுத்தாங்க. இதை நான் இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா சார், கம்ப்யூட்டர் வாங்கி எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு வருஷம் சும்மா இருந்தது. அது வெறும் துணியை போட்டு மூடி வச்சிருந்தது. எல்லாரும் என்னமோ நினைப்பாங்க, கம்ப்யூட்டர் வாங்கினா பிள்ளைகள் அப்படி படிச்சிரும் இப்படி படிச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் கம்ப்யூட்டர் தேவையில்லை. நான் என் குழந்தை நிறைய படிக்கணுங்கிறதுக்காக கம்ப்யூட்டர் வாங்கி வீட்டில் வச்சேன். அவை என்னத்தையோ பார்த்தா வச்சா முடிஞ்சுது. அது இன்ஜினியரிங் காலேஜ் போனால் கம்ப்யூட்டரை ஸ்க்ரீனை போட்டு மூடி வச்சுருந்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சார் வீட்டில் வாடகைக்கு இருந்தார். அவர் வந்து வாடகை பணம் கொடுக்க போகிறச்ச வைக்கிறச்ச சொன்னார், ஐயோ உங்கள் மாதிரி ஒரு பழைய பாட்டு ரசிகர் நான் வாடகை கொடுக்குற வீட்டில் இருக்காரு அப்படின்னு. அப்போ அது யார் அப்படின்னு. அப்போ மிஸ்டர் Kandasamy ன்னு சொன்னாப்புல. அப்போ Kandasamy ன்னா அப்போ நான் எனக்கு எடுத்த பாடம் எடுத்த வாத்தியாராக தான் இருப்பேன்னு நினச்சிட்டே இருக்கிறச்சே, நான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இலங்கை வானொலியை தவிர எதுவும் கேட்க மாட்டேன். அவரோட பாடல்கள் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். என் பிரதர் வந்து நிறைய பாட்டெலாம் கேட்டாங்கிறதுக்காக மஜீத்தை பார்க்க போகிறேன். தாயில்லா பிள்ளைங்கிற படத்தில் கடவுளும் நானும் ஒரு ஜாதி அந்த பாட்டை கேட்கணுக்காக போகிறச்சு அங்கே சார் உட்காந்துருக்காங்க. அப்போ மஜீத் சொல்றாரு, இந்த பாட்டு எங்கிட்ட இல்லை சார், உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லி சார்கிட்ட கேட்குறாங்க. அப்போ சார் நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட் ஞாபகம் இருக்கான்னு. சார் எத்தனையோ பேரை பார்த்துருப்பாங்க, இருந்தால் கூட அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேனாவும் பேப்பர் எடுத்து அட்ரஸ் எழுதி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னாரு. ஒரு நாள் அப்புறம் வீட்டுக்கு போனேன். போன உடனே இது என்ன சார்னே, இது கூல் எடிட்டு அது இதுன்னாரு. சார் எங்கிட்டையும் பழைய பாட்டுலாம் இருக்குது சார், எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் சொல்லித்தாங்க சார் அப்படின்னு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நாள் வாக்கிங் போனவங்க நேராக வந்தாங்க வீட்டுக்கு. அப்போது அந்த கூல் எடிட்டு சாஃப்ட்வேர்லாம் கொண்டு வந்து எனக்கு அதை இன்ஸ்டால் பண்ணி சொல்லி கொடுத்தாரு. எனக்கு மவுசையை பிடிக்க தெரியாத வச்சுங்க, அங்கங்கே ஓடும், அது பாட்டு ஏதோ மொழிகிற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு தடவை சார் சொன்னேன், ரெண்டாம் தடவை வந்தாங்க. சார் வந்து இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த கம்ப்யூட்டரில் எதுனாலும் சொல்லிக் கொடுக்கறது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லி தருவாங்க.
உடனே பேப்பர் எடுப்பார், பேனாவை எடுங்கம்பாங்க. Number one click right right click open, இதை அப்படி செய் இப்படி செய் இப்படி செய் கரெக்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த சொல்லிக் கொடுத்தது தான் எனக்கு அஸ்திவாரமாக படிஞ்சது. அதுக்கப்புறம் சார்கிட்ட போய் உடனே சந்தேகம் கேட்பேன், எதுனாலும் பொறுமையாக சொல்லி தருவாங்க. அது மாதிரி வீடியோ எடிட்டிங். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆசை வந்து, சார் உங்களை வீடியோவெல்லாம் நான் கட் பண்ணுறேனே சார் அப்படின்னு. சார்கிட்ட வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் எங்கள் வீட்டில் ரேடியோவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் அந்த ஏற்கனவே முன்னால் சார் சொன்னாங்க, அந்த மாதிரி பக்கத்து வீட்டில் உட்காந்து பாட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். நான் என்னென்ன பாடல்களெல்லாம் கேட்டேனோ அதெல்லாம் வீடியோவாக பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தவர் சார் Kandasamy சார் தான். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு படத்தை நான் வீடியோ கட் பண்ணி சார்கிட்ட கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மஜித் வந்து இப்போ சார் எனக்கு சொல்லித்தராங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் மஜித் ஒரு கா ப்ரொஃபஷனலாக உள்ளவர். அவர்கிட்ட போய் என்ன கேட்டாலும் சரி உடனே அவளுக்கும் சொல்லித் தருவார். இது நம்ம பிஸ்னஸ் ஆச்சு அந்த மாதிரி நினைப்பு அவருக்கு கிடையாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நமக்கு இந்த கம்ப்யூட்டரில் ஓரளவு கற்றுக் கொடுத்தவங்க அவங்க. சார்ட்ட இன்னொரு நல்ல பழக்கம் என்னென்ன, கர்ணன் சொல்லுவாங்க, கர்ணன் பொருளாக கொடுத்துருப்பான். சார்ட்ட இன்னைக்கு வந்து யார் யார் தெரியாத ஆளானா கூட சரி, என்ன பாடல்னாலும் சரி கண்டிப்பாக சார் வாரி வழங்கினாங்க. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம், கேஎல் ரேடியோன்னு ஒரு ரேடியோ உண்டு. அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ரேடியோ. எட்டாயிரம் ரூபா கொடுத்து அந்த ரேடியோவை நான் வாங்கினேன். வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டி பாட்டை கேட்டுகிட்டே இருந்தேன். பழைய பாடல்களை நான் இங்கேருந்தே ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அங்கே பசீர்னு ஒருத்தர் மேனேஜராக இருந்தார், வைப்பார், எல்லாம் செய்வார். அவர்கிட்ட சாரை பற்றி சொன்னோடனே அங்கேருந்து நேராக வராரு, ஒரு தௌசண்ட் ஜிபி ஹார்ட் டிஸ்கோட வராரு. சார் ஒரு வார்த்தை கேட்கல. சார் இவர் கேஎல் ரேடியோவில் என்ன வேணும் சார், எனக்கு ரெக்கார்டு பண்ணனாரு. அவர் ரெண்டு நாள் ரூமில் தங்கியிருந்து எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல், அந்த மாதிரி மனசு இன்னைக்கு யாருக்குமே வராது. அதாவது ஒரு பாட்டை கொடுக்கறதுக்கு ஓராயிரம் தடவை யோசிப்பாங்க. சார் வாடி வழங்கினாங்க. அது மாதிரி ராஜன் ஒருத்தர் பெங்களூர், அவரும் இந்த கேஎல் ரேடியோ வச்சு தான் பழக்கம். கேஎல் ரேடியோ வச்சு வசீர் வச்சு பழக்கம். அவரும் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஆக சார் வந்து அவருடைய பணி இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. அலிக்கான சொல்லுவாங்க நிறைய பாடல்கள் இருக்கு இருக்குன்னு. ஆனால் நமக்கே தெரியாம நம்ம பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்காருங்கிறது சார் வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் சாருடைய கலெக்ஷனை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதனால சாருடைய பணி இன்னும் நல்ல மேலும் வரணும். நல்ல நீண்ட ஆயுசோட நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா சௌக்கியமா எல்லாருக்கும் அவங்க அவங்க ஆசையை தீர்த்து வச்சு பணிகளை செய்யணும்னு நான் வணங்குற பெருமாளை வேண்டி ஆண்டவனை வேண்டி நன்றி, வணக்கம்.
நல்லா பேசிட்டாங்க.